ரொம்ப தண்ணியா
தண்ணி உன் ஊருக்கு வராதுல்ல? ஆ சாமி,
எப்படியாவது பாதை மாதிரி தண்ணி வந்துருவான்னு பார்த்தா அங்கிட்டு தான் போகுது.
அது ரோட்டுக்கு மேற்கூடி தான் போகும் சாமி, ரோட்டுக்கு கலக்க வராது. கருங்குளம் எல்லா குளம் உடைஞ்சாலும் சரி ரோட்டுக்கு மேற்கூடி தான் போகும், கலக்காம கே மேற்கு இந்த பக்கம் வராது.
இல்லை, வயநாடு பாதையை மாற்றி போன மாதிரி இங்கிட்டு இந்த பாதை இங்கிட்டு வர மாட்டேங்குது.
அப்படி சொல்கிறீங்களோ
ஒரு புது பாதையை உண்டாக்கி இந்த ஆறு வந்தால் தான்.
இல்ல, அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
நீங்கள் நேராக போய் ஜேசிபி தான் வச்சுருக்கீங்க. ரெண்டு ஜேசிபி எடுத்து மாதேரி ரோடு கொண்டு போய்கிட்டே இருங்க, வந்துடும்.
சாமி? போங்க சாமி. ஜேசிபி அந்த பெரிய பொக்லிங் இருக்கு பாருங்க,
ஆ.
அதே
அதே மேலே ஏறி ஒரு ஒரு நூறு அடி ஏறி இருக்கும். த அது தன்னால் கீழாக்க வருது வண்டி. அவன் கொக்கியை போட்டு போட்டு இழுக்க அது சேர்ந்து இழுத்துட்டு வருது கீழாக்க. அவ்வளோ மண் இதாகி உழண்டு போயிருக்கு சாமி.
வேலை
அந்த முட்டு மெட்டுக்கு இன்னும் வண்டி போக முடியல. இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரை பண்ணி பார்த்து போக முடியல.
பூரா சகதியாக தான் இருக்கும்.
ஆ அது கொக்கி போ போட்டுவிட்டா எப்படி நிற்கும் வண்டி? நிற்கல, அப்படியே கீழாக்க இறங்கு.
வெயில் அடிச்சு காஞ்சா தான்
அதுக்கு அதுக்கப்புறம் போய் அங்கே இனத்தை எடுக்க போகிறாங்க. அதையெல்லாம் உள்ளே விட்டுற வேண்டியதானே. என்ன எண்ணிக்கைக்கு வேணால் எடுத்துக்கலாம், ஆள் யார் இருந்தாங்க போனாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஒருத்தருக்காக அனுதாபப்பட்டோம்னா, அந்த கர்மா வந்து நமக்கு இதாகுமா சாமி? அனுதாபப்பட்டு இப்ப திட்டுறாங்கன்னு சொன்னா ம்.
அனுதாபப்படுறதுனால வராது. கர்மாவில் இருக்கிறவனுக்கு காப்பாற்றணுங்கிற எண்ணத்தோடு நம்ம உதவி பண்ணினால் அது சேராது,
அவங்கள காப்பாத்தணும்.
அது நமக்கு பங்கு சேரும்.
எவன் செத்தாலும் உதவி பண்ணக்கூடாது.
அதுக்காக தூக்கி கொண்டு போய் மூடாமல் வீட்டுக்கு முன்னாடியே போட்டிருப்ப.
இல்லையா, இப்போ திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஐயோ பாவம் அவனை காப்பாற்றுவோம் அப்படின்னு கூட நம்ம நினைக்கக்கூடாதா?
ஆ அவன் நீ எதுக்கு காப்பாற்ற போகிற? ஆஸ்பத்திரியில் தூக்கி போட்டுட்டு வந்தீங்கன்னா அவன் காப்பாற்ற போகிறான்.
அது அது ஒரு உசுரை காப்பாற்றுறது.
அது ஒன்றும் தப்பு இல்லை, அது ஒன்றும் தப்பு இல்லை. அவன் கூடவே இருந்து நீ எல்லா பணிவிடையும் பண்ணினால் மாத்திரம்தான் அது அது.
ஆமாங்க சார்.
இதுக்கெல்லாம் யோசிக்கிறத விட இன்னும் நிறைய விஷயங்களை யோசிக்கிற இடத்துல இருக்கிறோம். அதெல்லாம் யோசித்து தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு நல்ல விஷயம். இப்போது அவங்க சொன்னது மாதிரி தெய்வத்தை வணங்குறவன் தான் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்.
நம்ம தெய்வத்தை வணங்குறவங்களே நாமளே பெரிய மூட நம்பிக்கையில் நிறையா இருக்கிறோங்கிறது கூட நம்ம யோசிக்கலாம் இல்லையா? நிறைய மூட நம்பிக்கையில் இருக்கிறோம். மூட நம்பிக்கை எங்கேருந்து வருதுன்னா, நம்பிக்கை இல்லாத போது தான் மூட நம்பிக்கை வருது. நீங்கள் எந்த தெய்வத்தை நம்புறீங்களோ அந்த தெய்வத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தான் உனக்கு எல்லா மூட நம்பிக்கையும் வரும். அதை வச்சு தான் மற்றவங்க உங்களை வந்து அவங்க மூட நம்பிக்கையில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்காக.
ஆமாம், நம்பிக்கை நீ ஸ்ட்ராங்காக வச்சுருந்தா அந்த எண்ணம் நமக்குள்ளே வராது. ஒரு என் மன ரீதியாகவும் எண்ணம் ரீதியாகவும் சிந்தனைக்குண்டான ஒரு நிகழ்வுக்குள்ளே நம்ம அடிக்ட் ஆகிட்டோம்னா அதிலிருந்து வெளியே நம்ம மீண்டு வர்றதுக்கு பல நாட்கள் வருஷங்களாயிரும். வந்தாலும் வந்தோம், அப்படியே போனாலும் போனோம். அதுதான் அதில் இருக்கிறது. அப்போ அந்த நம்பிக்கையை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள உறுதிப்படுத்திக்கிறோம் அப்படின்னு இருக்கு இல்லையா, உறுதிப்படுத்திக்கணும்னு இருக்கு. அதை வந்து நம்ம தாண்டி போக முடியலை அப்படின்னா உடல் ரீதியாக பாதிக்கும், மன ரீதியாக பாதிக்கும், உழைப்புகள் பாதிக்கும், குடும்பங்கள் பாதிக்கும். சிம்பிளாக ஒரு விஷயத்த சொல்கிறோம், அது எங்கேயெல்லாம் போய் கை வைக்குதுங்கிறது நம்ம யோசிக்க மாட்டோம்.
ம்.
அப்படி விஷயங்களை நம்ம யாரும் பெரிய அளவில் சிந்திச்சு பார்த்து நம்ம மீண்டு வெளியே வரணும் அப்படிங்கிறத நம்ம முயற்சி பண்ணுவோமானா பண்ண மாட்டோம். அதுலேயும் அதுலேயும் சிக்கல் போடுவோம். மொத்தத்தில் மனுஷன் வந்து நோகாமல் நோம்பி கும்பிட்டு போயிடணும். என்ன?
அதுதானே எல்லாத்துக்கும் ஆசை.
அது.